ஒரு பழக்கம், அந்த போரெல்லாம் நான் அடிக்க மாட்டேன். இதெல்லாம் வந்து இங்க வந்து சுகன்யாவுக்கும் கராத்தே செல்வத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஒரு ஆண்டும் ஐயாவோட பிறந்த நாள் அன்று இந்த விழாவை நடத்துறாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சொந்த செல்வமும் சுக சுகன்யாவும் இதை பண்றாங்க. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கோ காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இல்லையோ மத்தியில அதெல்லாம் பார்க்காமல் எல்லா காலகட்டத்திலும் ஐயா அவர்களுடன் உறுதுணையாக இருந்தவர் கராத்தே செல்வம். அவரோட உழைப்புக்கு கிடைத்த வெற்றி தான் இந்த பகுதியின் கவுன்சிலராக சுகன்யா ஆகியிருக்கிறாங்க. அதனால அவர்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக்கிறேன். சர்வீஸ் மைண்டட் பர்சன் உங்களுக்கு நல்லா தெரியும். செல்வம் எல்லாத்துக்கும் லோக்கலா இருந்து நல்லது கெட்டதுக்கெல்லாம் வந்து அவரால் முடிஞ்சதை அவருக்குள்ள இருக்கிற நிபந்தங்களை எல்லாம் தாண்டி செய்யக்கூடிய பையன். அதே மாதிரி சுகன்யாவும் நல்லா படிச்சவங்க, இங்கிலீஷ் நல்லா பேசுவாங்க. அது இன்னைக்கு பேச முடியல, தொண்டை கட்டிச்சு. அதனால அவரும் லோக்கலா இருந்து எல்லாம் செய்யக்கூடியவங்க. அவங்களுக்கு என்னைக்கு நீங்க உறுதுணையா இருக்கணும். அவங்களுக்கு தெரியும், அவங்க ஒன்றும் ஆளுங்கட்சியுடைய கவுன்சிலர் கிடையாது. அப்படி இருந்தும் எதிர்நீச்சல் போட்டு கூட்டணியில வெற்றி பெற்றாலும் எதிர்நீச்சல் போட்டு இந்த பகுதிக்கு சர்வீஸ் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களை பாராட்டி அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் இந்த நிகழ்ச்சியை ஆண்டுதோறும், இன்னைக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு மட்டும் பண்ணிட்டாங்க சொல்ல, ஆண்டுதோறும் விடாமல் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருப்பதற்காக என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ரெட்டலைக்கு என்று ஒரு பெரிய ஆதரவு தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா ஆளுமை மிக்க தலைவர்களுக்கு அடியில இருந்த கட்சி இப்பொழுது ஒரு சின்ன பஞ்சாயத்தா இருந்தாலும் டெல்லிக்கு போக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னு நினைச்சு நான் எனக்கு வேதனை அடைகிறேன். அதனால இனிமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு இண்டிபெண்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டியா பாக்குறது ரொம்ப கஷ்டம். அது முழுக்க முழுக்க wholly owned subsidiary of B J P ஆயிடுச்சு. பிஜேபி கூட யார் கூட்டணி சேர்ந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் அவர்கள் நிராகரிப்பார்கள். இனிமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல உண்மையான தொண்டர்கள் கூட அந்த கட்சி மீது நம்பிக்கை வைத்திருப்பார்களா இல்லையா என்பது ஒரு கேள்விக்குறியாத்தான் இருக்கு.
அதிமுகவினுடைய ஆட்சியை நம்பிக்கையில்லா தீர்மானம் வரும்போது காப்பாற்றியது பிஜேபி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பத்தாவதுக்கு வந்து மாநில கட்சி அப்படின்னாலே தனி ஒரு மரியாதை இருக்கும். இன்றைக்கு அவங்க கட்சியில எதா இருந்தாலும் பிஜேபி தான் முடிவு பண்ணுது.
அந்த அவ்வளவு நன்றி கடன் பட்டவர் ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணியை வச்சுக்கல பிஜேபியோட? பிஜேபி தான் அவரோட ஆட்சியே காப்பாத்துச்சு அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எதுக்கு பிச்சுக்கிட்டாரு? அதனால இனிமே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுடைய நலனை கருதி, தங்களுடைய தொண்டர்களுடைய நல நலனை கருதி, அவர்களுடைய பாரம்பரியத்தை மதலை மனதில் வைத்துக் கொண்டு செயல்படக்கூடிய கட்சியாக நான் பார்க்கவில்லை. அது முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஒரு அடிமை கட்சியாக அவங்க முழுசா வாங்கிட்டாங்க. இனிமே எல்லா ஷேர்ஸையுமே பாஜக வாங்கிட்டாங்க. அவங்க சொல்றபடிதான் அவங்க நடத்தணும். இவர் ஒரு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பிரான்ச் மேனேஜரா மேனேஜரா இருக்கலாம், அவ்வளவுதான்.
மீண்டும் அதிமுக தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய கட்சியா வருவதற்கான வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா இப்படி
இல்ல தெரியும், அது பெரிய கட்சின்றதை ஏத்துக்கிறாங்க. கிராம அளவுல ரெட்டை இலைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. ஆனா அந்த மரியாதையை காப்பாத்திக்கிற அளவுக்கு இந்த தலைமை இல்லை என்பதுதான் எனக்கு வருத்தம் அளிக்கிறது.
பிரச்சாரத்துல காங்கிரஸ் விமர்சிக்கவில்லை. இது எதிர்கால கூட்டணிக்கான அச்சாரமா பார்க்கலாமா?
இல்ல, எப்பவுமே ஒரு கட்சி யாராவது ஆரம்பிச்சாங்கனாக்க ஆளுங்கட்சி தாங்க விமர்சனம் பண்ணுவாங்க. எதிர்கட்சியை விமர்சனம் பண்றதுக்கு யாராவது கட்சி ஆரம்பிப்பாங்க? இந்தியாவில் ஆள்ற கட்சி பிஜேபி, தமிழ்நாட்டில் ஆள்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதை எதிர்த்து விமர்சனம் பண்றது தான் கட்சி ஆரம்பிப்பாங்க. புதுசா யாராவது ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணாம எதிர்கட்சியை விமர்சனம் பண்றதுக்காக யாராவது கட்சி ஆரம்பிப்பாங்களா என்ன? ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்றாங்க, அதை பாஜக ஆரம்பி. நாங்கள் ஆட்சியில இல்லை, அதெல்லாம் எங்களை விமர்சனம் பண்ண
விஜய் அவர்கள் பிரச்சாரத்தை தொடங்கி இருக்காரு. செல்லும் இடங்கள்ல கூட்டம் அதிக அளவுல இருந்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க
அதை முழுமையா நான் ஏத்துக்கிறேன். அது ஒரு ஆர்வத்தோடு ஒரு கூட்டம் வருகிறது. அந்த கூட்டத்துக்கு ஒரு எனர்ஜி இருக்கின்றது நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அந்த எனர்ஜியே வந்து ஒரு வடிவமாக உருவமாக மாறி ஒரு தேர்தலை சந்தித்து கணிசமான வாக்குகளை பெற்று அந்த வாக்குகள் சீட்டுகளாக மாறுமா என்று இன்னைக்கு சொல்ல முடியாது. ஆனா அவர் கட்சிக்கு ஒரு ஆதரவு இருக்கிறது, அவருக்கு ஒரு தனிப்பட்ட ஆதரவு, அது மட்டுமல்லாமல் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கிறது. அதுவே எப்படி மருவி வரும் எனக்கு சொல்ல தெரியல. ஆனா அந்த கூட்டத்தை வந்து நான் உதாசீனப்படுத்தல.
ஐயா, இது தொடர்பா இங்க வந்து என்ட்ரியே கிடையாது. சிஎஸ் சொல்றாரு, பாஜக என்ட்ரியே கிடையாது, என்ன பண்ணாலும் என்ட்ரி கிடையாது.
அது உண்மைதான். சில சில மார்க்கெட்ல சில ப்ராடக்ட் விற்கவே விற்காது. அந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்க சில சமயம் வந்து சின்ன வயசுல இருந்து புடலங்காய் பிடிக்காது, லைஃப் லாங் நான் புடலங்காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்லும். அந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு பா பாஜக வேண்டான்னு லைஃப் லாங்கா சொல்லிட்டே தான் இருப்பாங்க.
காமராஜர் ஆட்சி அமைப்புன்றது காங்கிரஸ் ஒரு இலக்கா இருக்கு. ஆனா எதிர்கால ஆட்சியில வந்து கூட்டணியில பங்கு கேட்க மாட்டோம்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. அது உடன்பாடு
இல்ல, காமராஜர் ஆட்சின்றது ஒரு அறுபது ஆண்டு கால ஒரு ஒரு ஏக்கம். அது வந்து அது வந்து ஏக்கத்துக்காக நாங்கள் என்ன செஞ்சோம்னு என்ன கேட்டுறாதீங்க, அது ஒரு ஏக்கம், அவ்வளவுதான். ஆனா இந்த கூட்டணி ஆட்சி என்பது தேர்தலுக்கு பின்னர் தான் முடிவெடுக்க முடியும். இல்லை, ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு வாய்ப்பு வந்துச்சு, அந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அதே வாய்ப்பு திருப்பி வருமா இல்லை எங்களை நாங்கள் கூட்டணி வைத்திருக்கின்ற கட்சி அந்த திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மை பெருமாலாம் சொல்ல முடியாது. என்ன வருதோ அதுக்கப்புறம் தான் பேச முடியும். இன்னைக்கே அது பேசணும்னு அவசியம் கிடையாது.
ஏன்னா விஜய் எப்படி பாக்குறீங்க? விஜயோட வரவேற்பு
வந்து அவருடைய அவருக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கிறது, அவருடைய ஆதரவு அவருக்கு ஒரு எனர்ஜி இருக்கின்றதை முழுமையாக ஏற்றுக்கிறேன். அந்த எனர்ஜியே ஒரு வடிவமாக உருவமாக மாறி வாக்காக மாறி பின்னர் சீட்டாக மாறுமா என்று என்னால் சொல்ல முடியவில்லை. ஆனால் நிச்சயமாக ஆதரவு இருக்கிறது என்பதை நான் ஏற்று கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிறேன்.
பிரச்சாரத்துக்கு இல்லாத அளவுல விஜயோட பிரச்சாரத்துக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருந்தாங்க. அது எப்படி பாக்குறீங்க? ஆளும் கட்சியோட
அப்படி இல்லையே, யாரு கூட்டம் போட்டாலும் இன்னைக்கு செல்வத்துக்கு கூட தான் ரூல்ஸ் போட்டிருப்பாங்க. செல்வம் கூட பல ரூல் எல்லாம் போட்டு தான் இந்த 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 சின்ன இந்த தெருமுனை கூட்டத்தை கூட பண்ணியிருப்பாரு. அதனால எந்த ஒரு மீட்டிங் போட்டாலும் ரூல் இருக்க தான் செய்யும். அது ரூல் இல்லை, ரூல் எல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் பண்ணணும். அதனால இதுக்கு ஒன்றும் அத்துமீறியான கட்டுப்பாடுகள் போட்டதா எனக்கு தெரியல. இயல்பாக போடுகின்ற கட்டுப்பாடுகள் எல்லாருக்கும் போடுற கட்டுப்பாடுகள் தான் இருக்கும்.
சார்? நீங்க
என்ன அத்துமீறி என்ன கட்டுப்பாடு போட்டிருக்காங்க?
கையை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, என்ன கட்டுப்பாடு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மீட்டிங்
இருபத்தி மூன்று கட்டுப்பாடு விதிச்சிருந்தாங்க.
அது எல்லாரும் மீட்டிங்கும் தானே, அது எல்லாம் தானே எல்லாத்தையும் நீங்க கோர்ட்டே சொல்லியிருக்காங்க பொது எடுத்து அல்ல, அப்படியெல்லாம் சொல்லியிருக்க முடியாது.
கையை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அது வந்து தனி மனித சுதந்திரத்தை எல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாருமே கையசைக்காத அப்புறம் கண்ணடிக்காத சொல்லிடுவீங்க போல இருக்கு.
இல்ல இல்ல அது
அடுத்தது பார்த்து
ரோட் ஷோ பண்ணக்கூடாது அப்படின்னு
அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் நீங்களே மிகைப்படுத்துறதெல்லாம்
சார், தெருநாய்க்கடி பிரச்சனையா நீங்க தான் முதல்ல கொண்டு வந்தீங்க.
ஒண்ணுமே அது தீரவே தீராது அந்த பிரச்சனை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றமும் வராது. இது நான் வந்து ஒரு பெரிய வேதனையோடு சொல்கிறேன். இந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்புக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கனாக்க, தடுப்பூசி போட்டு கருத்தடை செய்து திருப்பி ரோட்லேயே விட்டுருங்கன்னு சொல்றாங்க. தடுப்பூசி போடுறதுக்கும் கருத்தடை செய்யறதுக்கும் எந்த உள்ளாட்சிக்கும் பணம் கிடையாது, அதுக்கு ஆள் கிடையாது, நாயை பிடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. கருத்தடை செய்யணும்னா நாயை பிடிச்சி அஞ்சு நாள் வச்சுக்கணும். அதற்கெல்லாம் செய்யறதுக்கு எந்த ஒரு ஒரு உள்ளாட்சிக்கும் பணம் கிடையாது, ஆள் கிடையாது. இதை நான் பிரதம மந்திரிகிட்டே நேராக சொல்லியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு எந்த மாற்றமும் வராது. நாளுக்கு நாள் பத்தாயிரம் பேர் நாய் கடிப்படுறாங்க இந்தியாவில். அந்த நம்பர் குறையவே குறையாது, ரேபிஸ் நோயும் குறையாது. இந்த வேதனையோடு அதை நான் சொல்லிக்கிறேன்.
தமிழகத்துல காங்கிரஸ் கட்சி அதிக இடங்கள்ல போட்டியிடணும்னு சொல்லி தொண்டர்கள், சட்டமன்ற கட்சி தலைவர் கூட இருபத்தைந்து இடங்கள் கொடுத்தா அதை நாங்க போட்டியிடுவது சொன்னதா, அதுக்கு மேல வேணும் எங்களுக்கு.
இப்படியெல்லாம் இந்த இது பாருங்க, இன்னைக்கு இருக்கிறது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான். யார் தேர்தல் நின்னாலும் அந்த அதுக்குள்ளதான் அடங்கணும். ஒரு ஒரு தேர்தலுக்கு முன்னாடி எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு ஜாஸ்தியா இருக்கும். ஆனா ரியாலிட்டியை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். கூட்டணியில நிறைய கட்சி இருக்காங்க, கூட்டணிக்கு தலைமை இருக்கு, பேச்சுவார்த்தை மூலமாக சமூகமா இருக்கும். ஒரு ஒரு தேர்தலுக்கு முன்னாடி இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா கடைசியில எல்லாம் செட்டில் ஆயிடும். இந்த தேர்தலையும் செட்டில் ஆயிடும், இந்த தேர்தலையும் நல்லா செட்டில் ஆகி சந்தோஷமா தேர்தல்.